பழவேற்காடு புனித மகிமை மாதா ஐநூற்று நாற்பத்தேழாவது தேர்பவனி கோலாகலமாக நடைபெற்றது. ஐம்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
மகிமை அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில் பழமை வாய்ந்த மகிமை மாதா திருத்தலம் அமைந்துள்ளது. வருடா வருடம் மகிமை மாதா கொடியேற்றமும் தேர் பவனி நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவானது பத்து நாட்கள் நடைபெறும். முக்கிய நிகழ்வாக நடைபெற்ற தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மாரியே வாழ்க மாரியே வாழ்க என வழிபட்டனர். புனித மகிமை மாதா திருத்தலத்தின் திருத்தல அதிபர் வர்கீஸ் ரோசாரியோ தேரில் மகிமை மாதா ஒருவர் சிலையை தேரில் அமைத்து எழுந்தருள கோட்டைகுப்பம், அம்பேத்கர் நகர், ஆண்டிக்குப்பம் வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு தொழிலையே தேர் சென்றது. மாதா தேருடன் இயேசுபிரான், சூசையப்பர் தேர் உள்ளிட்ட ஏழு தேர்கள் பவனி சுமார் கோவில் வளாகத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றுவட்டார பகுதிகளில் திரளான கிறிஸ்தவர்கள் பொதுமக்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கண்களை கவரும் அளவிற்கு வண்ண வண்ண வேடிக்கைகளை ஆலய நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விழாவில் மக்கள் பாதுகாப்பு கருதி ஏராளமான நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. தயவு செய்து யாருமே உப்புகளையோ காசுகளையோ மாதாவுக்கு முன்னாடி வீச வேண்டாம். தயவு செய்து உப்பு காசு எதுவுமே மாதாவுடைய சுரூபத்தின் மீது வீச வேண்டாம். மாதாவுடைய தேர் மீது வீச வேண்டாம். பூக்கள் மட்டும் வீசுங்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. பிரார்த்தனை பாடுவோம்.
மகிமை அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. தயவு செய்து யாருமே உப்புகளையோ காசுகளையோ மாதாவுக்கு முன்னாடி வீச வேண்டாம். தயவு செய்து உப்பு காசு எதுவுமே மாதாவுடைய சுரூபத்தின் மீது வீச வேண்டாம். மாதாவுடைய தேர் மீது வீச வேண்டாம். பூக்கள் மட்டும் வீசுங்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. பிரார்த்தனை பாடுவோம்.